இன்றைய தியானத்தினுடைய தலைப்பு சிந்தாபாத், ஜிந்தாபாத். வாசிக்க வேண்டிய தேவனுடைய வார்த்தை ஒன்று பேதுரு இரண்டாம் அத்தியாயம் பதிமூன்றாம் வசனம் முதல் இருபத்தி மூன்றாம் வசனம் வரை. நீங்கள் மனிதருடைய கட்டளைகள் யாவற்றிற்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். மேலான அதிகாரமுள்ள ராஜாவுக்கானாலும் சரி, தீமை செய்கிறவர்களுக்கு ஆக்கினையும் நன்மை செய்கிறவர்களுக்கு புகழ்ச்சியும் உண்டாகும்படி அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்கானாலும் சரி கீழ்ப்படியுங்கள். நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. சுயாதீனம் உள்ளவர்களாயிருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். எல்லாரையும் கனம் பண்ணுங்கள். சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள். தேவனுக்கு பயந்திருங்கள். ராஜாவை கனம் பண்ணுங்கள். வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மட்டுமல்ல, முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரியமாய் பிரீதியாய் இருக்கும். நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடு சகித்தால் அதனால் என்ன புகழ் உண்டு, என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்யும் போது பாடுபட்டு பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரியமாயிருக்கும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் பொழுது பதில் வையாமலும் பாடுபடும் பொழுது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். இன்றைய மனப்பாட வசனம் ரோமர் பன்னிரெண்டாம் அத்தியாயம் பதினெட்டாம் வசனம். உங்களால் ஆன வரை எல்லாருடனும் சமாதானமாய் இருங்கள். If it is possible, as much as depends on you, live peacefully with all men. கோரிக்கைகள் பல உண்டு, கோடி கைகள் பலம் உண்டு என்று முழங்கும் தொழிலாளர் பேரவைகள், அதாவது லேபர் யூனியன்ஸ், முதலாளிகளுக்கு பெரும் சவால். தங்கம் சாதிக்காததை சங்கம் சாதிக்கும் என்று மார்த்தட்டும் தொழிற்சங்கங்கள் அதிகாரிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனம்.
உலகம் முழுவதும் இன்று பிரச்சனைகள் பெருகி வருகின்றன. பல்வேறு கோரிக்கைகளுக்காக மாணவர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், அலுவலர்கள், தொழிலாளிகள் என பல தரப்பினர்களும் இன்று போராட்டங்கள் நடத்துகின்றன. இவற்றில் சில கல்லெறிதல் மற்றும் காவலரின் தடியடியில் தான், லத்தி சார்ஜில் தான் முடிவடைகின்றன. இவ்வித போராட்டங்களில் கடவுளுடைய பிள்ளைகள் கலந்து கொள்ளலாமா என்பது ஒரு கேள்வி. அதை சற்று சுருக்கமாக இன்று நாம் கவனிப்போம். இக்கேள்விக்கு ஆம், இல்லை என்று எளிதாக பதில் சொல்லிவிட முடியாது. அக்காலத்தில் எல்லாம் ஒருவேளை இவ்வித போராட்டங்கள் இருந்திருக்காது. எனவேதான் திருமறையில் இதற்கு நேரடியான ஒரு பதில் கிடையாது. எனினும் நமது வாழ்க்கைக்கும் நடத்தைக்கும் போதுமான தத்துவங்கள் திருமறையில் நிறைய உண்டு என்று நான் நம்புகிறேன். கீழ்காணும் சில திருவசனங்களை கவனியுங்கள். தலைவன் எவனும் அடிக்கிறவனும் சண்டை போடுகிறவனுமாய் இல்லாமல் பொறுமையாய் இருக்க வேண்டும் என்று ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனங்களில் வாசிக்கிறோம். குழப்பத்திற்கல்ல, சமாதானத்திற்கே கடவுள் காரணராய் இருக்கிறார் என்று ஒன்று கொரிந்தியர் பதினான்கு முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் மனிதருடைய எல்லா சட்டங்களுக்கும் கடவுளுக்காய் கீழ்ப்படியுங்கள். நீங்கள் நன்மை செய்வதால் புத்தியற்ற மனிதருடைய அறியாமையை அடக்குவது கடவுளின் நோக்கமாய் உள்ளது என்று இன்று வாசித்த பகுதியாகிய ஒன்று பேதுரு இரண்டு பதிமூன்று முதல் பதினாறிலே நாம் காண்கிறோம். திருமறையின் இவ்வித வசனங்கள் ஒரு போதும் நியாயமான காரணத்திற்காக கூட வன்முறை செயல்களை, அதாவது வயலன்ஸ், அனுமதிப்பதில்லை. தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் பிடிவாதமாகவும் நியாயமில்லாமல் நடந்து கொள்ளும் போது தங்கள் பிரச்சனைகளையும் நியாயமான கோரிக்கைகளையும் பொதுமக்களுக்கு விளக்கி காட்ட நடத்தப்படுகிற போராட்டம் ஒன்றில் நீங்கள் கலந்து கொள்வதை பாவம் என்று சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் அப்போராட்டங்களில் கல்லெறிதல், திட்டுதல், வாகனங்களை கொளுத்துதல், பொருட்சேதம் விளைவித்தல் போன்ற செயல்கள் கண்டிக்கப்பட வேண்டியவை. நீங்கள் அவற்றில் ஒன்றிலும் ஈடுபடக்கூடாது. ஆனால் இந்த போராட்ட நாட்களில் உங்களுக்கு ஏராளம் ஓய்வு நேரம் ஓய்வு நேரம் இருக்கும். எனவே அப்படிப்பட்ட நேரத்தில் நீதி வாசமாய் இருக்கிற புதிய வானம் புதிய பூமி வர காத்திருக்கிறோமே, அதை ஒரு நற்செய்தியாய் நீங்கள் சக மாணவர்கள் அல்லது உங்களோடு வேலை செய்கிற உடன் அலுவலர்களோடு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உடன் அலுவலரின் பகைமையை நீங்கள் சம்பாதிக்க கூடாது. அதே சமயம் கண்ணியமற்ற செயல்களிலும் நீங்கள் ஈடுபடக்கூடாது.
இதற்குரிய சமயோசித புத்தியை, அதாவது டிஸ்கிரிஷன், விஸ்டம், கடவுள் உங்களுக்கு தரட்டும். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்காகவும் அதிகாரத்தின் கீழ் இருப்பவர்களுக்காகவும் இறைவேண்டல் செய்யும்படி பிரதானமாக திருமறை ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அத்தியாயத்திலே போதிக்கிறது. இதை நாம் இறையரசு இகத்திற்கு வரும் வரை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நமது உரிமைகளுக்காய் போராடுவதை விட நிறுவனங்களிலிருந்தும் அரசாங்கத்திலிருந்தும் எளியவருக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் மற்றும் உதவிகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள நாம் முயற்சிகள் எடுக்க வேண்டும். பழம் பக்தன் யோபு எளியவருக்காய் தீவிரமாய் வாதாடினான், வழக்காடினான் என்று யோபு இருபத்தி ஒன்பதாம் அத்தியாயத்தில் வாசிக்கிறோம். நாம் ஜெபிக்க வேண்டியது, விண்ணையும் மண்ணையும் ஆளுகிறவரே, எங்கள் நாட்டிலும் நாங்கள் பணிபுரியும் இடத்திலும் உமக்கு அஞ்சி ஊழல் இன்றி பாரபட்சத்தை தவிர்த்து தன்னலமின்றி உழைக்கும் அதிகாரிகளை எங்களுக்கு தாரும். உமது இறையரசு வரட்டும், உமது திருச்சித்தம் செய்யப்படட்டும். உங்களாலான வரை எல்லாருடனும் சமாதானமாயிருங்கள். சமாதான கர்த்தரே, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அகில உலகத்திலும் தொழிலாளர் தினம் என்று சொல்லி ஆசரிக்கப்படுகிற இந்த நாளிலே வன்முறை செயல்களை பரிசுத்த ஆவியானவர் அடக்கி ஆள வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உயிர் சேதம், பொயிர் பொருட்சேதம் இல்லாதபடி கர்த்தர் எங்களுடைய நாட்டை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். நியாயமான, நீதியான, உண்மையான, உத்தமமான தலைவர்களை, அதிகாரிகளை எங்கள் நாட்டிற்கு தர வேண்டும் என்று செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.